ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயே முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்த மேஜர் அவர்கள் அவங்க ஃபேமிலியோட என்ன பண்ணியிருக்காங்க, கார்ல போயிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலம் நடந்த நிகழ்வு தான். கார்ல போயிட்டு இருந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கார்ல இருந்து இறக்க சொல்லி காரோட என்ன பண்ணியிருக்காங்க, தீ வச்சு கொளுத்திட்டாங்க. இப்ப அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பெரும் சச்சரவாயிருச்சு. உடனே அந்த மேஜருடைய ஒய்ஃப் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து இதை ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன், அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளுடைய குடும்பத்தினர் பாவம் தான், இஸ்ரேல்ல அவங்க ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க தான், ஆனா எங்களுடைய காரை தீ வச்சு எரிச்சதுல அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, இதை நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன், இப்படி ஒரு நிகழ்வை நீங்க செஞ்சிருக்கவே கூடாது, நாங்க இஸ்ரேலுக்காக தான் போராடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற பேசிட்டாங்க. பேசினதுக்கு அப்புறம் அது இன்னும் பிரச்சனை வேற மாதிரி போயிருச்சு. அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெறும் காருக்காகவே இவ்வளவு பேசுறீங்களே, எங்களுடைய குடும்பம் அங்க வந்து பார்த்தா ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அங்க சாப்பாடு தண்ணி இல்லாம இவங்க இத்தனை பாம்பு போட்டுட்டு அதுல வந்து பார்க்கும்போது அவர்கள் பங்கருக்குள்ள பாதி பேர் இறந்துட்டாங்க, மிச்சம் இருக்கிறதே இருபது பேர் தான், அதனாலதான் நாங்க எங்களுடைய ஆதங்கத்தை காட்டுறதுக்காக இப்படி சொன்னோம், இது கூட உங்களால புரிஞ்சுக்க முடியலையான்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வேற என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் மறுபடியும் கொந்தளிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த மேஜர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு, நாங்க வந்து ரொம்ப சாரி கேட்டுக்கிறோம், அங்க வந்து நடந்துட்டு இருக்க விஷயத்துக்கு என்னால புரிஞ்சுக்க முடியுது, பிணை கைதிகளுடைய குடும்பத்தினர் வந்து தெரியாம தான் செஞ்சுட்டாங்க, நாங்க அதை ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப அந்த மேஜர் பேசியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பு செய்தி. எந்த அளவுக்கு மக்கள் இறங்கிட்டாங்கன்னா தாக்குதலை கூட கையெடுக்கிறதுக்கு வந்து அவங்க இப்ப முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போச்சுன்னா எந்த அமைச்சர்களும் இராணுவத்தை சேர்ந்தவர்களும் வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு நிலைமை மோசமாகும். இது உள்நாட்டு போரையே கொண்டு வரும். ஏன்னா இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய நெத்தன்யாகுடைய கட்சி பொதுமக்கள் மேல ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிப்பாங்க. தனியா வந்து ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, போராட்டம் செய்யறாங்க, எதுவுமே செய்யலைன்னா வேற மாதிரி இருக்கும். ஆனா எதையாவது பிடிச்சி எரிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, அடிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன ஆயிரும்னா அதுக்கப்புறம் உள்நாட்டு கலவரம் ஆயிரும். உள்நாட்டு கலவரமான என்ன ஆகும்னா, இப்ப காசால செய்யற வேலையை உள்நாட்டு மக்கள் மேலேயே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி செஞ்சா என்ன ஆகும்னு பார்த்தா நெத்தன்யாவுடைய ஆட்சி சீக்கிரமா கவிழ்ந்துரும். ஏன்னா மக்கள் எல்லாரும் வெறும் போராடிட்டு இருக்க வரையும் வேற மாதிரி இருக்கும். அவங்க மேலேயே ஆக்ஷன் திரும்பும் போது அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த ஆட்சியை கவிழ்த்தே ஆகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துடும். இதை நம்ம ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். இஸ்ரேலுடைய உளவுத்துறையே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்படியே போனா உள்நாட்டு கலவரம் வரும், நம்மளுடைய நாட்டு மக்களே நேரடியாக நெத்தன்யாகவே அடிச்சு விரட்டக்கூடிய நிலைமை வந்துடும், இது வந்து ரொம்ப நாள் ஆக போறதுல, நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு போன மாசம் தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை மேற்கோள் காட்டி இன்னைக்கு வந்து அதனுடைய நிகழ்வா தான் இதை பார்க்க முடியுது. இப்படியே அடுத்தடுத்த கட்டம் போச்சுன்னா எப்படி பல நாடுகள்ல இருக்கக்கூடிய பிரதமர்லாம் கடைசியா விரட்டி அடிக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி நெத்தன்யாகும் என்ன பண்ணுவாங்க, விரட்டி அடிக்கப்படுவாங்க, வேற வழி இல்லாம ஆட்சி இழக்க வேண்டிய நிலைமை வந்துரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய செய்திகள்ல தலைப்பு செய்தியாக போயிட்டு இருக்கு.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நம்ம நேத்தே சொல்லியிருப்போம். அதாவது ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உயிரோடு இருக்கக்கூடிய எல்லா பிணைக்கைதியும், அதாவது இருபது பிணைக்கைதி, அந்த இருபது பிணைக்கைதி நீங்க ஒரே நேரத்துல விட்டுட்டீங்கன்னா நான் என்ன பண்ணிடுறேன், நெத்தன்யாட்ட சொல்லி போரை நிறுத்திடுறேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, சத்தியம் பண்ணியிருப்பாரு நேத்து. அதுக்கு இன்னைக்கு காசாவை போராளிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்க்கும்போது போராளிகள் தெளிவா சொல்றாங்க, இந்த டீலிங் நம்ம போன மாசமே பேசிட்டோம், நாங்க உயிரோடு இருக்கக்கூடிய அத்தனை பிணை கைதிகளையும் ஒரே நேரத்துல கொடுக்கறக்கும், இன்னும் இறந்து போன பிணை கைதிகளையும் ஒரே நேரத்துல கொடுக்கறக்கும் எங்களுக்கு சம்மதம் தான். ஆனா இஸ்ரேலுடைய இராணுவம் காசா விட்டு முழுசா வெளியே போயிடணும், காசாவுக்கு தேவையான உணவுகள் வந்து எல்லைப்புறத்துல இருந்து கிடைச்சுக்கிட்டே இருக்கணும், எங்களை இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிக்க கூடாதுன்னு நாங்க சொல்லியிருந்தோம். அதுக்கு அமெரிக்காவுடைய வெளியுறவு தூதர் அமைச்சர் என்ன பேசியிருந்தாரு, நாங்க இதை வந்து செயல்படுத்துறோம்னு சொல்லிட்டு எல்லாம் பேசி உங்களுடைய தலைமையின் கீழே, அதாவது ட்ரம்ப்புடைய தலைமையின் கீழே வந்து ஒப்புதலும் கொடுத்துட்டீங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் போர் நிக்காம போயிட்டு இருக்கு. ஏன்னா அதை வந்து நெத்தன்யாகு மறுத்திருந்தாரு. அப்ப நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு முதல்ல இருந்து பேசாதீங்க ட்ரம்ப், நாம இதை வந்து ஏற்கனவே பேசியிருக்கோம், இதை நாங்க செய்யறதுக்கு இப்பவும் தயாரா இருக்கோம், எல்லா பிணை கைதிகளும் ஒரே நேரத்துல விடுறோம், ஆனா நீங்க எங்கள்கிட்ட பேச வேண்டாம், நெத்தன்யாட்ட அட்வைஸ் பண்ணுங்க, நாங்க விடுறதுக்கு தயாரா இருந்தா அவங்க வந்து படைகளை வெளியெடுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். ஆனா நெத்தன்யா என்ன சொல்றாருன்னா, எல்லா பிணைக்கைதிகளையும் விட்டுருங்க, ஆனா படைகளை வெளியெடுக்க முடியாதுங்கிறாங்க. வெறும் தற்காலிகமா ரெண்டு மாசம் மட்டும்தான் போரை நிறுத்த முடியுங்கிறாங்க. அதுக்கு எதுக்கு நாங்க எல்லா பிணை கைதிகளையும் வெளியே விடணும்? அதனால மாற வேண்டியது நெத்தன்யாகு தான், நீங்க அட்வைஸ் பண்ண வேண்டியது நெத்தன்யாகு தான். எல்லாத்தையும் மறந்துட்டு சும்மா மீடியால வந்து எப்ப பார்த்தாலும் நாங்க வந்து போர் நிறுத்துறதுக்கு வராத மாதிரியே பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பதிலும் கொடுத்துருக்காங்க. இதுதான் அங்க நடக்கக்கூடிய உண்மையும் கூட. அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை போய் அந்த பேச்சுவார்த்தைக்கு இவங்க சம்மதமே தெரிவிச்சாலும் கூட வெளியே என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அவங்க சம்மதம் தெரிவிக்கிறது இல்ல, நாங்க முயற்சி பண்றோம் போர் நிறுத்துறதுக்கு, ஆனா காசால இருக்கிறவங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு பொய்யாவாத தகவலை வந்து பரப்பிட்டு இருக்காங்க இஸ்ரேல் தரப்புல இருந்தும் அமெரிக்காவுடைய தரப்புல இருந்தும். அந்த மாதிரிதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க பிணை கைதிகள் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல விடுறதுக்கு தயாருன்னு சொன்னாலும் கூட அப்படி எதுக்குமே இவங்க சம்மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. என்னதான் ட்ரம்ப் ஆசைப்பட்டாலும் நெத்தன்யாகு வந்து போரை நிறுத்துறதுக்கான ஐடியாவிலே இல்லை. ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுவாரு, சும்மா வெளிப்படையா பேசும்போது ஏதோ நோபல் பிரைஸுக்கு இவரு தான் வந்து நாமினேஷன்ல முதல் ஆளா நிக்கிற மாதிரி வந்து சமாதானமா பேசிட்டு இருப்பாரு, நல்ல ஒரு ஆட்ட பேசிட்டு இருப்பாரு. நான் நிறுத்திடுவேன், ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, ஒரு மணி நேரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரு. ஆனா இந்த ஒரு பொய்யை தான் இந்த ஒரு வருஷமா ஜனவரி முதல் நாள்ல இருந்துமே பேசிட்டு இருக்காரு. எலெக்ஷன்ல ஜெயிக்கும் போதே இவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நான் வந்து ஆட்சிக்கு வந்தா ரெண்டு மணி நேரத்துல காசாவுடைய போரை நிறுத்துவேன்னு சொன்னாரு.
ஒரு வருஷமே முடிய போகுது. ஆனா இவர் ரெண்டு மணி நேரத்துல நிறுத்துவேன்னு சொன்னதை மட்டும் இன்னும் வந்து நிறுத்தாம இருந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி அப்பப்ப வந்து தங்களை நல்லவங்களா காட்டிக்கிறதுக்காகவே வந்து ட்ரம்ப் சைட்ல இருந்து இந்த மாதிரி அறிவிப்புகளை எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு தோல் உரிக்கிற மாதிரி வந்து காசாவுடைய தரப்புல இருந்து பேசியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது முறையாக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மூணு நாள்ல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் வந்து தொடர்ச்சியா தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஏன்னா ஏமனுடைய பிரதமரையே போய் தாக்கிட்டு வந்துட்டாங்க. அதனால என்ன ஆயிட்டு இருக்குன்னா, எப்படி வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல ஒரு பெரும் போர் நடந்துச்சு, அதுல டெய்லி வந்து ஈரான் தாக்குனாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப ஏமன் வந்து தொடர்ச்சியா தாக்குதல் நடத்துறாங்க. அது ஒரே நாள்ல ரெண்டு தடவை, காலையில ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவைன்னு சொல்லிட்டு பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கியிருக்காங்க. இருபது லட்சம் பேர் பங்கருக்குள்ள ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. ஒட்டு மொத்தமாகவே அந்த விமான நிலையமே இன்னைக்கு ஃபுல்லா என்ன இருக்கு, மூடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஐஃபா துறைமுகத்துல வந்து ட்ரோன்கள் வந்ததாக வந்து இன்னைக்கு அவங்களே வந்து அறிவிச்சிருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்க கிளஸ்டர் பாம்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. தாக்குதல் பண்ணாவே அதுவே பல தடவை வந்து பிரிஞ்சு போய் தாக்கக்கூடியதா இருக்கக்கூடிய ஒரு குத்து குண்டு தான் அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. என்னதான் இஸ்ரேல் வந்து சேதமே ஆகாத மாதிரி வந்து மறைச்சிருந்தாலும் இன்னைக்கு கூட அவங்களுடைய ஊடகத்திலேயே ஒரு வீட்டுக்கு பின்னாடி வந்து விழுந்திருக்கக்கூடிய ஏவுகணையை காமிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, உண்மைதான், ஒரு வீட்டுக்கு பின்னாடி வந்து விழுந்துச்சு, அங்க இருக்கக்கூடிய மரங்கள் காரெல்லாம் வந்து கருகி போச்சு, இருந்தாலும் யாருக்கும் உயிர் ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய மறைச்சிட்டு இருக்காங்க. எப்படி ஈரான் தாக்குச்சோ அந்த மாதிரிதான் இப்ப ஏமன் தாக்குறாங்க. ஆனா ஈரான் வந்து அதிகமான எண்ணிக்கையில தாக்குனாங்க. ஆனா வந்து ஏமன் வந்து பார்க்கும்போது அளவான தாக்குதல் தான் பண்றாங்க. ரெண்டு ரெண்டு ஏவுகணையா தான் ஒவ்வொரு நேரத்துக்கும் போடுறாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு பெரும் போரா போகல. ஆனா ஒவ்வொரு தாக்குதலுக்கும் இழப்புகள் அங்க ஏற்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல்ல இருந்தே பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.